ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஊருக்கு போகிறதுக்காக ப்ளவுஸையும் சாரியும் மடித்து எடுத்து வச்சிடலான்னு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜென்ரலாக நம்ம ட்ராவலிங்காக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் கபோர்டில் மடித்து வைக்கிறதா இருந்தாலும் சரி, சாரீஸையும் ப்ளவுஸையும் தனித்தனியாக மடித்து வச்சுட்டு அப்புறம் சாரீ எடுக்கும்போது அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸை இங்கே வச்சோமா அங்கே வச்சோமான்னு இங்கேயும் அங்கேயும் தேடி பீரோவையே தலைக்கீழே மாற்றிடுவோம். ஆனால் ப்ளவுஸ் வந்து கிடைச்ச பாடு இருக்காது. அதனால் நம்ம மடித்து வைக்கும்போதே அந்த சாரியோட ப்ளவுஸை அந்த சாரியோட சேர்த்து நம்ம மடித்து வச்சிட்டோம்னா எடுக்கும்போது எந்த சிரமமும் இல்லாமல் அழகாக நமக்கு வந்துடும். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா தெருவில் விற்றுக்கிட்டு வந்தாங்க. ஒரு ப்ளவுஸ் வந்து 110 ரூபான்னு வாங்கினேன். இந்த ப்ளவுஸில் லைனிங் கிளாத்து அப்புறம் மெயின் கிளாத்து ரெண்டு கிளாத்துக்கு இடையில வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் கூலி எப்படி 110 ரூபாய்க்கு அவங்களுக்கு கட்டுதுன்னு தெரியல. ஃபஸ்ட் டே இதை எடுக்கும்போது சரி இது நமக்கு செட் ஆகலைன்னா என்ன செய்யறது, நம்ம ஒன்று மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்தேன். அதுக்கப்புறம் போட்டு பார்த்ததுக்கப்புறம் தச்ச ப்ளவுஸ் கூட நமக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்காது, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்துச்சு. இன்னும் 2-3 ப்ளவுஸ் எடுத்துருக்கலாம். ஆனால் நானும் அதுக்கப்புறம் விளக்கெண்ணையை கண்ணில் ஊற்றிட்டு அவரை பார்த்துட்ருக்கேன். அவர் அதுக்கப்புறம் தெருவில் வரவே இல்லை. இந்த ப்ளவுஸுக்கு இந்த கயிறு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து அந்த ப்ளவுஸோட துணியவே அந்த கொஞ்சம் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் நான் அதை எடுத்துகிட்டு இந்த பீட்ஸ் வந்து நானே வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கிராண்டாக இருக்கணுங்கிறதுக்காக இது நான் வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நாட் வச்ச ப்ளவுஸை நான் போடும்போது நம்ம இன்னொருத்தரோட ஹெல்ப்பை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கணும் நாட் போடுறதுக்காக. அதனால் நான் வீட்டிலேயே இந்த மாதிரி நாட் போட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். அப்போ நமக்கு நம்ம அந்த நேரத்துக்கு யாரையும் எதிர்பார்த்துட்டு இருக்க வேணாம். நம்ம வீட்டிலேருந்தே இதை போட்டு எடுத்துகிட்டு போனதுனால நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். லூஸாக இருக்கணும்னாலும் லூஸ் ஆக்கிக்கலாம், டைட்டாக வேணும்னாலும் நம்ம டைட்டாக வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக பார்த்து நாட் போட்டுட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி நம்ம போட்டுட்டோம்னா நமக்கு லூஸ் வேணும்னாலும் இப்படி இழுத்துக்கலாம், டைட் வேணும்னாலும் இதை பிடிச்சி சுருக்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதே மாதிரியே என்னோடய எல்லா ப்ளவுஸ்லேயும் நாட் போட்டு வச்சுக்கிட்டேன்னா எனக்கு வந்து அதை வியர் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபங்க்ஷன் டைமில் நம்ம அவங்கள போடு இவங்கள போடுன்னு சொல்ல வேண்டாம். இப்போ இந்த நாட் வந்து ப்ளைனாக இருக்கு இல்லையா, இதில் நம்ம மேலே கொஞ்சம் சுருக்கு போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். இது பார்க்க இன்னுமே அழகாக இருக்கும். இப்போ நான் வந்து இதை சாரியோடு சேர்த்து ஃபோல்டு பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு சில்க் காட்டன் சாரீ. இப்போ இருக்கிற சம்மரில் நம்ம எங்கே சில்க் சாரீலாம் அவ்வளோ வெயிட்டாக கட்டிக்கிட்டு நம்மளால் முடியாது. ஸோ இந்த மாதிரி சில்க் காட்டன் இல்லாட்டி காட்டன் சாரீ மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு இந்த சம்மரில் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போல்லாம் சில்க் சாரீஸை விட இந்த மாதிரி சில்க் காட்டன் அப்புறம் ஃபேன்சி சாரீஸ் இதெல்லாம் சில்க் சாரீஸை விட ரொம்ப கிராண்டாகவும் இருக்குது. வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால நமக்கு கட்டுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ ப்ளவுஸை நம்ம அடியில் இப்படி போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே அந்த சாரியை வச்சு இந்த ப்ளவுஸை அப்படியே மடித்து விட்டுக்கணும். அதுக்கப்புறம் மேலால் அந்த சாரியை அப்படியே ஃபோல்டு பண்ணிடணும். இப்போ கீழ்ப்பக்கமாக இருக்கிற அந்த பகுதியை ஃபோல்டு பண்ணிவிட்டு அதை டபுள் ஃபோல்டு பண்ணி நம்ம ஆல்ரெடி மேலே ஃபோல்டு பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட் லேயரை எடுத்துகிட்டு அதுக்கு உள்ளார நம்ம இதை அழகாக இன்சர்ட் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு, கம்பேக்டாகவும் இருக்குது. நம்ம ட்ராவலிங்கில் எடுத்துகிட்டு போகிற பேக்கில் வச்சாலும் நல்லா கணக்கச்சிதமாக அழகாக வந்து நம்ம வச்சுக்கலாம். நம்ம சாரீஸு ப்ளவுஸுன்னு நம்ம தனித்தனியாக தேடி அது இது எடுத்து கலைக்க வேணாம். சாரீ எடுத்தோம்னா நமக்கு அழகாக அந்த ப்ளவுஸோடு வந்துடும். நம்ம நெக்ஸ்ட்டு சாரியாவும் இதே மாதிரி மடிச்சுக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இது ஒரு சில்க் சாரியோட ப்ளவுஸு. இது நானே தைச்சேன். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதுலேயும் நம்ம நாட் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு காட்டன் சாரீக்கு வந்து எனக்கு மேட்சாக இருக்கிறதுனால நான் ஒரு காட்டன் சாரீக்கு தான் இந்த ப்ளவுஸ் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வெளியூருக்கு ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறதுக்கு சாரீ ப்ளவுஸை எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் இந்த மாதிரி நம்ம மடித்து அழகாக எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நமக்கு அப்படியே எடுக்கும்போது செட்டோட கலையாமல் சூப்பராக வந்துடும். இது ட்ராவலிங்கில் மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் கபோர்டில் மடித்து வைக்கும்போது கூட இந்த மாதிரி அழகாக மடித்து வச்சிட்டோம்னா நமக்கு பார்க்குறதுக்கும் நல்லா நீட் அண்ட் ஐடியாக இருக்கும். நமக்கு எடுக்கிறதுக்கும் எந்த சிரமமும் இருக்காது. எதையும் நம்ம தேடி கஷ்டப்படணுங்கிற அவசியமும் இல்லை. இதே மாதிரியே நான் என்னோட எல்லா ட்ரெஸ்ஸையும் மடித்து வச்சுட்டேன். இப்போ எல்லாத்தையும் நான் ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறேன். என் மூட்டையில் திணிக்கிறது மட்டும்தான் பாக்கி. இவ்வளோ அழகாக மடிச்சுட்டு எதுக்கு திணிக்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க, சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் சொன்னேன். ஊருக்கு போகும்போது என்னோடய மூட்டையை காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.